ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற ஆகஸ்ட் எட்டாம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு பல முக்கியமான எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போறாங்க. இந்த திருப்பங்களானது துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நாம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நம்ம சில பிரச்சனைகளை சந்திக்கும் போதுதான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா இந்த விஷயங்கள்ல நம்ம ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாமே, இப்படிப்பட்ட பிரச்சனையையும் நம்ம வராம தவிர்த்து இருந்திருக்கலாமே அப்படின்னு பலருமே யோசிப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல பௌர்ணமிக்கு பிறகு எப்படியெல்லாம் நிலைமையானது அமைஞ்சிருக்கு என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. பௌர்ணமி நாட்கள்ல பாத்தீங்கன்னா மனிதனுடைய மனநிலையில சில வித்தியாசங்கள் ஏற்படுவதாகவே சொல்லப்படுதுங்க. அதனாலதான் இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா சில முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாங்க. அப்படி எடுக்கக்கூடிய முடிவுகளானது நமக்கு நூறு சதவீதம் சாதகமாக இருக்காது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களானது சொல்லப்படுவதும் உண்டுங்க. எது என்னவாக இருந்தாலுமே இந்த ஒரு பிரபஞ்ச சக்தி நிறைந்த இந்த பௌர்ணமி நாளன்று இரவு சரியாக ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த மூன்று பொருட்களை வைத்து இப்படி மட்டும் நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னா போதுங்க. நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது அப்படியே உங்களுக்கு உடனடியாக நடக்க கொடுங்க. நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. எனவே இந்த வழிபாட்டை நம்ம எப்படி செய்யணும், அந்த முன் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அந்த மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதோடு ஜோதிட ரீதியாக இனி வரப்போகின்ற நாட்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு என்பது குறித்தும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு அற்புதமான பௌர்ணமி திதியும் இந்த முறை சேர்ந்து வந்திருக்குங்க. இது மட்டும் கிடையாதுங்க, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் இருந்து சூரியன் லாபஸ்தானத்திற்கும், இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கும், இருபத்தி அஞ்சு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் இருந்து புதன் லாபஸ்தானத்திற்கும் மாறப்போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பானது அமைஞ்சிருக்குங்க. இதை வைத்து தான் துலாம் ராசி நேயர்களுக்கான பலன்களுமே கணிக்கப்பட்டு இருக்கிறது. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது நல்ல திருப்பமானது ஏற்படக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது.
ரொம்ப நாட்களாகவே ஒரு சில நல்ல விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்காதா அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இனி இந்த பௌர்ணமிக்கு பிறகு அந்த அனைத்து விதமான நல்ல விஷயங்களும் நல்லபடியாக நடக்க போகிறது. அதற்கு முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே இந்த பௌர்ணமி நாளன்று இரவு இந்த மூன்று பொருட்களை வைத்து இப்படி மட்டும் நீங்க செய்துடுவாங்க. ஏனென்றால் நிறைய பேருக்கு இந்த பரிகாரம் செஞ்சு அவங்க நினைச்சது அப்படியே நடந்து இருந்துச்சு அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சியோடு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது நூறு சதவீதம் உண்மைங்க. நீங்களுமே மறக்காம செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்களானது ஏற்படக்கூடுங்க. அது என்ன பொருள் அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்பவே எளிமையானதுங்க. நம்முடைய வீடுகளில் கிடைக்கக்கூடிய பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இந்த மூன்று பொருள் தாங்க. ஒரு சின்னதாக அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. சரியாக வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த அகல் விளக்குல வந்து மூன்று ஏலக்காய், எட்டு கிராம்பு, ஒரே ஒரு பச்சை கற்பூரம் இதை மூணையுமே போட்டுட்டு அப்படியே பற்ற வச்சுடுங்க. பிறகு பாருங்க, நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரித்துட்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு அந்த உங்களுடைய குலதெய்வத்துடைய திருமந்திரத்தை அந்த தீபமானது அணையும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், பண கஷ்டம் தீரணும், அதே போல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே இந்த கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அது எனக்கு நடக்கணும், இப்படி வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இப்படி உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை நீங்கள் மனதார நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை செஞ்சுட்டு பிறகு அதில் இருக்கக்கூடிய சாம்பலை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே கால்படாத இடத்துல கொட்டிட்டு வாங்க. இப்படி நீங்கள் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று, அதுலேயுமே பிரபஞ்ச சக்தி நிறைந்த இந்த பௌர்ணமி நாள் இரவன்று சுக்கிரகோரை நேரத்தில் இப்படி நீங்கள் பரிகாரங்கள் செய்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதீதமான நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதோடு பண ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம துலாம் ராசி நேயர்கள் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல திருப்பங்களானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். மேலும் ஜோதிட ரீதியாகவும் இப்போது உங்களுக்கு நல்ல திருப்பங்களானது ஏற்படக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவால பயணங்களின் மூலமாக லாபமானது கிடைக்க போகிறது. நீங்க எங்கு சென்று வந்தாலுமே நீங்க செல்லக்கூடிய அந்த காரியமானது உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. மனதுல மகிழ்ச்சி ஏற்படும்படியான நிறைய காரியங்களானது நடக்க போகிறது. ஆன்மீகத்துல நாட்டமானது அதிகரிக்க போகிறது. மனோ தைரியமானது அதிகரிக்க போகிறது. புத்தி தெளிவானது உண்டாக போகிறது. தொழில் வியாபாரம் என்று அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்திகரமாக நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. தொழில் தொடர்பான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்குங்க. மேலும் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது துலாம் ராசி நேயர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலானது ஏற்பட போகிறது. அதே போல பலருக்குமே எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுமே இப்போது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல சந்தோஷமான நிலையானது காணப்பட போகிறது.
கணவன் மனைவிக்கு இடையே நிறைய மனக்கசப்புகள் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது ஒவ்வொன்றாக தீரப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷமான நிலையே இல்லை, ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகளாகவே இருந்து கொண்டே இருக்கு, நிறைய மனக்குழப்பங்களானது இருந்து கொண்டே இருக்கு. செய்யறது சரியா தவறா அப்படிங்கிறது எதுவுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கொண்டு இருக்கின்ற உங்களுடைய அத்தனை விதமான கஷ்டங்களும் தீரப்போகிறது. குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான சூழ்நிலையானது உருவாக போகிறது. இதுவே குடும்பத்துல மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி தரப்போகிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அக்கம் பக்கத்தினருடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. தேவையில்லாம அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் செட் ஆகலை, அவங்களுக்கும் உங்க உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னா நீங்க ஒதுங்கி விடுவது தான் நல்லதாக இருக்க கொடுங்க. தேவையில்லாம அவங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தை வச்சுட்டு நீ இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம பேச்சுவார்த்தையை வளர்க்கும் போது தேவையில்லாத நிறைய சங்கடங்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம். அந்த இடத்துல மிகப்பெரிய சண்டை கூட உருவாகலாம். ஆனால் நம்ம பக்கத்து வீடாக இருப்பதால தினந்தோறுமே அவங்கள பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். அப்படி அவங்கள பார்க்கக்கூடிய அந்த ஒவ்வொரு நிமிடமுமே பார்த்தீங்கன்னா டக்குன்னு நமக்கு வந்து அப்படியே வந்து நம்ம சண்டை போட்டது அது எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துட்டு போகும் இல்லையா? ஸோ தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய தலைவலியாகவே இருந்துட்டு இருக்கும். ஸோ அதற்கு நம்ம நமக்கும் அவங்களுக்கும் செட் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் நம்ம விலகி இருந்துப்பது தான் நல்லதாக இருக்க கொடுங்க. அதை விட்டுட்டு அவங்க கிட்ட போய் சண்டை போட்டுட்டு வருவதால் ஒரு பிரயோஜனமும் நடக்க போவது கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மனம் மகிழும்படியான காரியங்களானது நல்லபடியாக நடக்கக்கூடிய வகையிலையோ சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்லதுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்பவே புலம்பிட்டு இருந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இப்போது நல்ல காரியங்களானது நடக்க போகிறது. ஆன்மீக நாட்டமானது அதிகரிக்க போகிறது. அரசியல்வாதிகள் பிரச்சனைகளில் இருந்து ஒதுங்கி இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அதுலேயுமே இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா எந்தவித அனாவசியமான பிரச்சனைகள்லையும் தலையிட வேண்டாங்க. அதுதான் உங்களுடைய கெரியருக்குமே நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள்ல வெற்றிகளானது ஏற்படக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக துலாம் ராசி நேயர்கள் இருப்பின் கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். நண்பர்கள் மத்தியில மதிப்பு மரியாதையும் அதிகரிக்க போகிறது. இத்தனை நாட்களாக நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆசிரியர்களிடம் பாத்தீங்கன்னா ஒரு சில தொந்தரவுகளை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லாத காரணத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா உங்களை கண்டித்து சில விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அது எல்லாமே இனி மாறப்போகிறது. நீங்கள் உங்களுடைய ஆசிரியர்களுக்கு பிடித்த மாதிரி நடந்து கொள்வதோடு ஆசிரியர்களுடைய அன்பையும் பாராட்டையும் தற்போது பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய கல்வியை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் இருக்க போகிறது.
இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சக மாணவர்கள் மத்தியிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதையானது அதிகரிக்கக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. ஸோ துலாம் ராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, சிறுவர் பெரியவர் என்று யாராக இருந்தாலும் சரிங்க, மறக்காம இந்த ஒரு ஆடி வெள்ளி பௌர்ணமி என்று எளிமையான பரிகாரத்தை செய்துக்கோங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.